நடிகை sridevi அவங்க என்னோட அக்கா தான். இறக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட நிறைய வார்த்தைகளை சொன்னாங்கன்னு ரொம்ப வேதனையோட siragadikka aasai parvathi அவங்க ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், siragadikka aasai இந்த சீரியல்ல நடிகர் நடிகைகள் எல்லாருக்குமே நிறைய வரவேற்பு கிடைச்சிருக்கு. இந்த சீரியல்ல Bhagyalakshmi அவங்களும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க நடிகை sridevi அவங்க தன்னுடைய உறவினர் அப்படின்னும் அவங்களுடைய நடிப்பை பார்த்து தான் நான் நடிக்கவே வந்தேன், நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. siragadikka aasai serial வந்து இப்ப ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு. டிஆர்பில முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த சீரியல்ல நடிக்கிற நடிகர் நடிகைகளுக்கு நிறையவே வரவேற்பு கிடைச்சிருக்கு, நிறைய ரசிகர்களும் இருக்காங்க. அதே நேரத்துல இந்த சீரியல்ல பார்வதியா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க நடிகை Bhagyalakshmi. இவங்க ஏற்கனவே பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. எண்பது காலகட்டத்துல கதாநாயகியா நடிச்சிருக்காங்க. அதிலும் இப்ப இருக்க முதலமைச்சரா இருக்க மு க ஸ்டாலின் அவர் நடிச்ச திரைப்படத்துல கூட Bhagyalakshmi அவரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில தன்னுடைய திருமணத்துக்கு அப்புறம் சினிமாவை விட்டு விலகி இருக்கும் இவங்க இப்ப தன்னுடைய இரண்டாவது இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப நான் எங்க வெளியே போனாலும் எல்லாரும் என்ன பார்த்து நீங்க siragadikka aasai சீரியல்ல நடிக்கிறவங்க தானே அப்படின்னு கேக்குறாங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த சீரியல் அந்த அளவுக்கு எனக்கு பெயரை வாங்கி கொடுத்திருக்கு. அதுவும் அந்த கதாபாத்திரம் அந்த அளவுக்கு எனக்கு வரவேற்பை வாங்கி கொடுத்திருக்கு. சீரியல் ரொம்பவே வந்துட்டு என்னோட வாழ்க்கையை மாற்றி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இதனாலதான் எனக்கு இவ்வளவு பெரிய பெயரும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமா பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் நடிகை ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்ட காரணம் நடிகை sridevi அவங்க தான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதாவது sridevi அவங்க நடிகை Bhagyalakshmi அவங்களுடைய உறவினர் அப்படிங்கிற மாதிரியும் அப்பாவோட நெருங்கிய உறவினர் அப்படிங்கறதுனாலதான் அவங்க குழந்தையா இருக்கும் போதே Bhagyalakshmi அவங்களுக்கு தெரியுமா. அதே போலதான் sridevi அவங்க வந்து பாத்தீங்கன்னா என்னவா இருந்தாலும் சரி நடிக்கிறது ரொம்பவே அருமையா நடிப்பாங்களாம். எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் ரொம்பவே அருமையா அவங்க நடிக்கிறத பார்த்து தான் அவங்கள மாதிரியே நடிக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க ரொம்பவே ஆசைப்பட்டிருக்காங்களாம். அதை பத்தி நிறைய முறை sridevi அவங்க கிட்ட வெளிப்படையாவே பேசினாங்களாம். அப்ப நீ இப்பெல்லாம் நடிக்க வர வேண்டாம், முதல்ல படிப்ப முடி, அதுக்கப்புறம் நடிக்க வரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதுக்கப்புறம் இவங்க sridevi அவங்களுக்கு தெரியாமையே அவங்களோட பெரியப்பா வழியா நடிக்க வந்தாங்களாம். அதை தெரிஞ்சுக்கிட்ட sridevi அவங்களும் நான் அவ்வளவு சொல்லியும் நீ கேட்காம நடிகா இருக்க, ஆனாலும் சரி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதே போலதான் sridevi அவங்க இறக்குறதுக்கு சில வாரங்களுக்கு முன்னாடி அவங்கள ஏர்போர்ட்ல யதார்த்தமா பார்த்தாங்களாம். அந்த நேரத்துல நின்னு பேச முடியலையா, அதனால ரெண்டு பேரும் ஹாய் மட்டும் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்களாம். ஆனா அதை தொடர்ந்து சில வாரங்கள்ல அவங்களோட இறப்பு செய்தி இவங்க கேள்விப்பட்டாங்களாம். ரொம்ப அதிர்ச்சி ஆகி போய் ரொம்ப அழ ஆரம்பிச்சுட்டாங்களாம். அவங்களுடைய இறப்பை இப்ப கூட என்னால நம்ப முடியல, என்னோட அக்காவோட இறப்பு எனக்கு மிகப்பெரிய வருத்தமா இருக்கு அப்படின்னு Bhagyalakshmi வந்து ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்த ரசிகர்களும் sridevi அவங்களுடைய படங்கள் எல்லாம் குறிப்பிட்டு யாராலும் மறக்க முடியாத ஒரு நடிகை அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.